ஏறா நிலைநடு ஏற்றி என் றனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்ஜோதி, ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்ஜோதி.
இதுவரை எந்த ஞானியும் எந்த சித்தனும் எந்த யோகியும் எந்த கடவுளும் எட்டாத நிலையாகிய அனுபவ நிலையில் என்னை ஏற்றி, அத்துடன் இல்லாமல் 36 தத்துவங்களையும் நான் கடக்குமாறு எனக்கு அருள் செய்தவர். எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்கி நிற்கும் இயற்கை உண்மை வடிவினராகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், மகான்கள், அண்டத் தலைவர்கள், அதிகாரத் தலைவர்கள், கடவுளர்கள் என யாரும் அடையாத அனுபவ நிலையை வள்ளலார் அடைந்தார் என்பதற்கான ஆதாரம். உருத்திரர்கள் ஒரு கோடி, நாரணர் பல்கோடி, உருபிரமர் பலகோடி, இந்திரர் பல்கோடி, பெருத்தமற்ற தேவர்களும் முனிவர்களும் பிறரும் பேசில் அனந்த கோடி ஆங்காங்கே கூடி திருத்தமுறும் திருசபையின் படிபுறத்தே நின்று தியங்குகின்றார். நடம் காணும் சிந்தையராய் அந்தோ வருத்தமொன்றும் காணாத நான் ஒருத்தி ஏறி மானடம் காண்கின்றேன் என் மாதவந்தான் பெரிதே. 36 தத்துவங்கள் என்பன நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் 5, மெய், வாய், கண், மூக்கு, செவி 5, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் 5, வாய், கால், கை, எருவாய், கருவாய் 5, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் 4 ஆக ஆன்ம தத்துவம் 24. காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை என்னும் வித்தியா தத்துவங்கள் 7. நாதம், விந்து, சதாசிவம், ஈஸ்வரம், சுத்த வித்தை எனும் சுத்த தத்துவங்கள் அல்லது சிவ தத்துவங்கள் 5, மொத்தம் 36 தத்துவங்கள்.